வணக்கம். இன்னைக்கு வீடியோல ஒரு கான்ட்ரவர்சியான சப்ஜெக்ட், ட்ரெண்டிங்கான சப்ஜெக்ட், சோசியல் மீடியாவில் இதுதான் இன்னைக்கு விவாத பொருள். அது என்னன்னா, உண்மையான சனிப்பெயர்ச்சி எப்ப, 2025 மார்ச்சா 2026ஆ அப்படிங்கிற விவாதம் தான் இன்னைக்கு ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், வாட்ஸ்அப் எல்லாத்துலயும் இதுதான் ட்ரெண்டிங். அப்படிப்பட்ட அந்த சப்ஜெக்ட் தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். உண்மையான சனிப்பெயர்ச்சி 2025ன்னு சொல்றாங்க, 26ன்னு சொல்றாங்க. உண்மையிலே இது எது? எந்த சனிப்பெயர்ச்சி உண்மை? ஏன் இந்த குழப்பம்? இது எதனால இந்த பிரச்சனை ஏற்பட்டுச்சு? எதனால இந்த ரெண்டு விதமான கருத்து ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டு இந்த வீடியோவை மற்ற ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே இந்த கான்ட்ரவர்சியை பத்தி யாரெல்லாம் பேசுறாங்களோ அவங்க எல்லாருக்குமே நீங்க இதை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நாம இந்த சப்ஜெக்டை எப்படி அணுக போறோம்னா, எது சரி எது தவறுன்னு பாக்குறதுக்கு நாம என்ன வரைமுறை வச்சிருக்கோம்னா, சாஸ்திரப்படி, முன்னோர்களின் வாக்குப்படி, அறிவியலின் படி, பலன்களின் அடிப்படையில் இதை நம்ம அணுக போறோம். முதல்ல இது சாஸ்திரப்படி திருக்கணிதம் வாக்கியம்னு இரண்டு விதமான பஞ்சாங்கங்கள் நம்ம நாட்டுல பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த பஞ்சாங்கத்துல திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த சனிப்பெயர்ச்சி மார்ச் 29ஆம் தேதி 2025 இப்ப வருது. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி 2026ல வருவதாக அந்த பஞ்சாங்கம் சொல்லுது. இப்ப இதுலதான் இந்த ரெண்டு விதமான குழப்பங்கள் ஏற்பட்டுச்சு. சரி, திருக்கணித பஞ்சாங்கம் வாக்கிய பஞ்சாங்கம் ஏன் ரெண்டு ஃபாலோ பண்றோம் அப்படின்னா, வாக்கிய பஞ்சாங்கம் ரிஷிகளின் வாக்கின் வழியாக எழுதப்பட்ட பஞ்சாங்கமாக அவர்கள் சொல்லப்பட்ட கருத்துகளின் அடிப்படையில் அந்த பஞ்சாங்கம் உருவாக்கப்பட்டது. காலப்போக்கில் காஞ்சி மகா பெரியவர் இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தில் இருந்த சில குறைபாடுகளை களைவதற்காக உலக அளவிலான ஜோதிடர்களை, வேத விற்பனர்களை, ஜோதிட ஆய்வாளர்களை, மிகப்பெரிய ஆன்மீக பெரியோர்களை, சான்றோர்களை எல்லோரையும் ஒரே இடத்தில் மாநாடாக திரட்டி ஒரு மாநாட்டை நடத்தி அந்த மாநாட்டில் திருத்தி அமைக்கப்பட்ட கணிதத்தை திருக்கணித பஞ்சாங்கமாக அங்கீகரித்தார். நீண்ட காலமாக வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றுபவர்களுக்கும் திருக்கணித பஞ்சாங்கத்தை பின்பற்றுபவர்களுக்கும் மகா பெரியவர் ஒரு கருத்து சொல்லிடுறார். என்னன்னா, கோவில்களில் நடைபெறும் திருவிழாக்கள், பூஜைகள் இது எல்லாமே நீண்ட காலமாக நடைபெற்று வருவதால் அதை வாக்கிய பஞ்சாங்கப்படி நீங்க ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஒரு தனி மனிதனின் வாழ்க்கை சம்பந்தப்பட்ட பலன்கள், அவர்கள் வாழ்க்கையில் நடைபெறும் அனைத்து விதமான காரியங்களுக்கும் செயல்களுக்கும் அவர்களோட எதிர்காலத்திற்கும் கடந்த காலத்திற்கும் திருக்கணித பஞ்சாங்கத்தை பயன்படுத்திங்கன்னு காஞ்சி மகா பெரியவர் தீர்மானித்து அந்த மாநாட்டில் எல்லோரும் ஏக மனதாக அந்த கருத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்ப இந்த வாக்கிய பஞ்சாங்கமும் திருக்கணித பஞ்சாங்கத்தையும் மகா பெரியவரின் கூற்றுப்படி இவ்வாறு பிரித்திருக்கிறார்கள். அடுத்தது, இந்த வாக்கிய பஞ்சாங்கம் தமிழகத்தில் மட்டுமே ஒரு குறிப்பிட்ட நபர்களால் மட்டும் ஃபாலோ பண்ணப்பட்டு வரக்கூடிய பஞ்சாங்கம் வாக்கிய பஞ்சாங்கம்.
ஆலயங்களில் அவர்களே பூஜைகளில் இருப்பதால் அவர்கள் இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தை கோவில் நடைமுறைகளில் கடைபிடிப்பதால் இந்த சனிப்பெயர்ச்சி பூஜை thirunallar, குச்சனூர் போன்ற பழங்கால கோவில்களில் மார்ச் 29ஆம் தேதி 2025 பெயர்ச்சி பூஜைகள் எதுவும் நடைபெறப்போவது இல்லை. திருக்கணிதத்தை பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணக்கூடியவர்கள் இந்த மார்ச் 29ஆம் தேதியை 2025 சனி பெயர்ச்சி நாளாக அவர்கள் கடைபிடிக்கிறார்கள். 2008ல இருந்து திருப்பதியில கோவில் பூஜைகளுக்கு திருக்கணித பஞ்சாங்கமே பயன்படுத்தப்படுகிறது. காரணம், வாக்கிய பஞ்சாங்கம் தமிழகத்தில் மட்டுமே கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்தியா முழுவதும் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா மற்றும் வட மாநிலங்கள் எல்லாவற்றிலுமே திருக்கணித பஞ்சாங்கம் மட்டுமே புழக்கத்தில் நடைமுறையில் இருக்கிறது. உலக அளவிலும் எல்லா நாடுகளிலும் திருக்கணித பஞ்சாங்கம் மட்டுமே பயன்படுத்தப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் மட்டுமே ஒரு பிரிவினர் மட்டுமே இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றுகிறார்கள். அவர்களே கோவிலின் பூஜைகள், கோவிலின் விதிமுறைகளை, கோவிலின் திருவிழாக்களை முடிவு செய்யும் இடத்தில் இருப்பதால் இந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி அவர்கள் சனிப்பெயர்ச்சி பூஜைகளை நடத்த முற்படுவதாலேயே thirunallar, குச்சனூர் போன்ற ஆலயங்களில் சனிப்பெயர்ச்சி பூஜை 2025 மார்ச் 29 நடைபெறவில்லை. ஆனால் திருப்பதி போன்ற பல்வேறு கோவில்களிலும் வட இந்தியாவில் மகாராஷ்டிராவில் சனி பகவான் சுயம்புவாக தோன்றிய சனி சிக்னாப்பூர் என்ற ஆலயத்தில் கூட இந்த சனிப்பெயர்ச்சி பூஜை மார்ச் 29 2025 தான் கடைபிடிக்கப்படுகிறது. நீங்க வட இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஜோதிட ஆய்வாளர்களையும் ஜோதிடர்களையும் நீங்க தொடர்பு கொண்டால், உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நீங்க கான்டாக்ட் பண்ணி பார்க்கலாம். அவர்கள் திருக்கணிதத்தை மட்டுமே பயன்படுத்துகிறார்கள், பின்பற்றுகிறார்கள். திருக்கணிதம் வாக்கியத்துல எது சிறந்தது அப்படின்னு போகலாம். அப்படின்னா திருத்தி அமைக்கப்பட்ட பஞ்சாங்கம் அப்படின்னு ஒண்ணு வருதுனாலே ஏற்கனவே இருக்கக்கூடிய பஞ்சாங்கத்தில் ஏதேனும் குறைகளோ சிக்கலோ இருக்குதுன்னு தானே அர்த்தம். ஏன்னா ஒரு பஞ்சாங்கம் திருத்தி அமைக்கப்படுது அப்படின்னா என்ன அர்த்தம்? தவறுகள் களையப்படுது, பிழைகள் திருத்தப்படுதுன்னு அர்த்தம். அப்ப வாக்கிய பஞ்சாங்கத்தில் ஏதோ ஒரு குறைபாடு இருந்து அதை களைவதற்காக இந்த காலகட்டத்தில் நவீன யுகத்திற்கு பயன்படும் விதத்தில் மாற்றி அமைக்கப்பட்டதும் மகா பெரியவரால், காஞ்சி மகா பெரியவரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுமான திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ஒரு தனி மனிதன் தன்னுடைய ஜாதகப்படி எந்த சனி பெயர்ச்சியை பின்பற்ற வேண்டும் என்றால் அவர்கள் மார்ச் 29ஆம் தேதி 2025 வரக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியை தான் ஃபாலோ பண்ணணும். அடுத்தது, அறிவியல் ரீதியாக நீங்க பைனாகுலர் வைத்தோ அல்லது தொலைநோக்கி உதவியோடோ நீங்கள் பார்த்தால் கண்டிப்பாக சனி அந்த இடத்திலிருந்து பெயர்ச்சியானதை நீங்கள் அறிவியல் பூர்வமாகவும் தெரிந்து கொள்ளலாம். அப்ப அறிவியல் ரீதியாகவும் இதை அணுகும் பொழுது இந்த 2025 மார்ச் 29ஆம் தேதி வரும் சனி பெயர்ச்சியை லாஜிக்காகவும் பொருந்துகிறது. அப்ப ஏன் இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றுபவர்கள் இதை ஏற்க மறுக்கிறார்கள்னா, அவர்கள் வாக்கியத்தையே தொடர்ந்து வழி வழியாக பின்பற்றி வந்ததால் அவர்கள் புதிதாக ஒரு கணிதத்திற்கு மாறுவதில் அவர்களுக்கு கருத்து வேறுபாடு இருக்கு.
அவர்கள் ஒன்னை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க, அது அவர்களுக்கு கம்ஃபர்டபுளா இருந்துச்சு. அதனால் அவர்கள் திருக்கணிதத்திற்கு மாற விரும்பாததால் அவர்கள் திருக்கணிதத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக பெயர்ச்சிகளை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். ஆனால் என்னை பொறுத்த அளவில் தமிழகத்தில் இந்து சமய அறநிலையத்துறை கோவில்களில் எல்லா பூஜைகளையும் எல்லா விதமான திருவிழாக்களையும் இனிமேல் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நடத்துவதே சிறந்தது. பொதுவாக ஒரு கிராமத்துல ஒரு திருவிழா போடலைன்னா நம்ம சொல்லுவோம், இந்த வருஷம் திருவிழா போடாம போயிட்டோம்னா ஊருக்கு நல்லதில்லைன்னு. அப்ப இந்த சனி பெயர்ச்சியில சனி பெயர்ச்சியான பிறகு சனி பகவானுக்கு பிரீத்தியோ சனி பகவானுக்கு சிறப்பு பூஜைகளோ பரிகாரங்களோ வேள்விகளோ ஹோமங்களோ செய்யவில்லை என்றால் சனியின் தாக்கம் கடுமையாக இருக்கும் அல்லவா? அப்ப சனியின் தாக்கம் கடுமையாக இருப்பதால் அது நாட்டில் பல்வேறு துன்பங்களை, இன்னல்களை, மிகப்பெரிய கெடுதல்களை தந்துவிடும். அப்ப மார்ச் 29ஆம் தேதி நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சிக்கு நம்ம எந்த பரிகார பூஜைகளையும் தமிழகத்தில் செய்யாததால் மிகப்பெரிய ஒரு துன்பமோ துயரமோ ஒரு 108 நாட்களுக்குள் வருவதற்கும் வாய்ப்பு உண்டு. அப்ப இந்த மாதிரி விஷயங்களை நீக்குவதற்கு தமிழக அரசாங்கம் உடனடியாக திருக்கணித பஞ்சாங்கத்தின்படியே திருவிழாக்களையும் விதிகளையும் விழாக்களையும் நடத்த வேண்டும் என்று விதியை அல்லது உத்தரவை பிறப்பிக்க வேண்டும். இது ரொம்ப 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 அவசியம். இப்ப எல்லாரும் ஃபாலோ பண்ற ஒரு ப்ரொசீஜரை இந்தியா பூரா உலகம் பூரா ஃபாலோ பண்ற ப்ரொசீஜரை விட்டுட்டு தமிழகத்தில் ஒரு குறிப்பிட்ட குறைவான எண்ணிக்கையில் உள்ளவர்கள் மட்டும் ஃபாலோ பண்ணக்கூடியதை வச்சு விழாக்களை நடத்துவது அவ்வளவு நல்லதல்ல. நாட்டிற்கும் சரி, ஒரு மனிதனுக்கும் சரி, ஆலய நிர்வாகத்திற்கும் அரசு நிர்வாகத்திற்கும் அது சிறப்பாக இருக்காது. அதனால் உடனடியாக இதில் தலையிட்டு அரசாங்கம் ஒரு சிறந்த உத்தரவை பிறப்பிக்க வேண்டும். நீங்க இதெல்லாம் பேசுறீங்களே, நீங்க திருக்கணிதத்துக்கு தான் ஆதரவா, வாக்கியத்திற்கு ஆதரவா, அல்லது நீங்க ஜாதகம் கணிக்கும் பொழுது வாக்கிய பஞ்சாங்கப்படி எழுதிய ஜாதகத்தை ஒருத்தர் எடுத்துட்டு வந்தா என்ன செய்வீங்கன்னு என்ன கேட்டா, நான் திருக்கணிதப்படியும் இந்த ஜோதிட ஆராய்ச்சியையும் ஜோதிட கலையையும் பயின்றிருக்கிறேன். வாக்கியப்படியும் நான் பயின்றிருப்பதால் என்னுடைய ஃபாலோயர்ஸ் எல்லாருக்குமே தெரியும், அவர்கள் ஜாதகம் வாக்கியமாக இருந்தால் வாக்கிய முறைப்படி பலன்களை சொல்லிவிடுவது வழக்கம். திருக்கணிதப்படி அவர்கள் கொண்டுட்டு வந்தா அவர்களுக்கு திருக்கணிதப்படி சொல்லுவேன். ஆனால் வாக்கியப்படி எழுதிய பஞ்சாங்கமாக இருந்தாலும் திருக்கணிதப்படி எழுதிய பஞ்சாங்கமாக இருந்தாலும் அதில் அவர்களுக்கு பரிகாரங்களையோ அவர்களுக்கு முக்கிய விழாக்களுக்கு தேதி குறித்தாலோ அவர்களுக்கு திருமண தேதி, வளைகாப்பு தேதி, கிரகப்பிரவேசத்திற்கு தேதி குறிப்பது, பெயர் சூட்டு விழா, காதணி விழா போன்ற எதற்கு நான் நேரம் குறித்தாலும் நாள் குறித்தாலும் திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலேயே அவர்களுக்கு குறித்து தருவது வழக்கம். என்னை சார்ந்த எல்லோருக்குமே இது தெரியும். ஆனால் நான் வாக்கிய பஞ்சாங்கத்திற்கு எதிராகவோ திருக்கணித பஞ்சாங்கத்திற்கு எதிராகவோ இல்லை. ஆனால் வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றக்கூடியவர்கள் மிகவும் விரும்பி நேசித்து அவர்களின் குலதெய்வமாக அவர்கள் நினைக்கக்கூடிய காஞ்சி மகா பெரியவரே திருக்கணித பஞ்சாங்கத்தை ஏற்றுக்கொண்டு ஒப்புதல் கொடுத்து விட்டார். அப்ப அவரை ஃபாலோ பண்ணக்கூடியவர்கள் எல்லோருமே வாக்கிய பஞ்சாங்கத்தை விடுத்து திருக்கணித பஞ்சாங்கத்திற்கு மாறுவதுதான் சிறப்பாக இருக்கும். அவருக்கு செய்யும் மரியாதையாக இருக்கும். மக்களுக்கும் குழப்பம் இல்லாத நிலை இருக்கும். திருப்பதியில 2008ல இருந்து மாறிவிட்டார்கள். தமிழகத்தில் நம்ம எப்ப மாறப்போறோம்? பலன்கள் சற்று மாறுபடுவது உண்மைதான் வாக்கியத்திற்கும் திருக்கணிதத்துக்கும். ஆனால் திருக்கணித பஞ்சாங்கம் எல்லோராலும் பெரும்பாலான மக்களாலும் பெரும்பாலான ஜோதிடர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதால் அதையே நாம் கடைபிடிப்பது சிறந்தது. அதனால சனி பெயர்ச்சியில யாகங்கள் வேள்விகள் எதுவுமே இல்லையே அப்படின்னு நினைக்கலாம். உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல மார்ச் 29ஆம் தேதி 2025 தான் சனிக்கிழமையில அமாவாசை திதியில தான் சூரிய கிரகணம் வர நாள்ல தான் இந்த சனி பெயர்ச்சியை கடைபிடிக்கிறார்கள். அப்ப நீங்க சனி பெயர்ச்சியில பரிகாரம் செய்து கொள்ளணும், ஹோமம்ல கலந்துக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க அந்த ஆலயத்தை தொடர்பு கொண்டு ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரையே நீங்க கான்டாக்ட் பண்ணி நீங்க பரிகாரத்திற்கு முன்பதிவு செய்து கொள்ளலாம். நேரில் வருவதாக இருந்தாலும் யாகசாலையில் அமர்ந்து நீங்கள் பூஜை செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைச்சாலும் ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க முன்பதிவு செஞ்சிடலாம். இந்த ஆலயம் எங்க இருக்குன்னா சேலம் மாவட்டத்திலிருந்து கள்ளக்குறிச்சி போற வழியில சென்னை சேலம் தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து 70 கிலோமீட்டர் தொலைவிலையும், கள்ளக்குறிச்சியிலிருந்து சேலம் வரும் பொழுது அதே சென்னை சேலம் தேசிய நெடுஞ்சாலையில 30 கிலோமீட்டர் தொலைவிலையும் தான் இந்த தலைவாசல் இருக்கு. அங்கதான் உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில் இருக்கு. அங்க சனிப்பெயர்ச்சி யாக பெருவிழா மார்ச் 29ஆம் தேதி 2025 வர சனிக்கிழமை திருக்கணிதப்படி இந்த பரிகார வேள்வி பரிகார ஹோமம் நடைபெற இருக்கிறது. காலை 10:30 மணி முதல். சங்கல்ப கட்டணம், நீங்க நேர்ல வர முடியல அல்லது நேர்ல வரணும்னாலும் சங்கல்ப கட்டணம்ங்கிறது 105 ரூபாய் மட்டும்தான் அதுக்கு நம்ம பிக்ஸ் பண்ணியிருக்கோம். அந்த 105 ரூபாயை செலுத்தி உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரத்தை அனுப்பிச்சு நீங்க முன்பதிவு செஞ்சுக்கலாம். நேரில் வருபவர்களுக்கு ருத்ராட்ச கவச மாலை இந்த 105 ரூபாய்க்கு இலவசமாக வழங்கப்படும். நீங்க நேரில் வந்தாலும் வரலினாலும் உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரத்துக்கு சங்கல்பம் செய்யப்படும். ருத்ராட்ச கவச மாலையும் இந்த யாக பிரசாதத்தையும் நீங்க கொரியர் மூலமாக பெற விரும்பினால் கூடுதலாக 100 ரூபாய் செலுத்தி முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். நேரில் வந்து யாகசாலையில் அமர்வதற்கு சிறப்பு கட்டளையும் இருக்கு. அதில் கலந்து கொள்வதற்கும் நீங்க வரலாம். பெரிய அளவிலான வேத விற்பனர்களை வைத்து மிக பிரம்மாண்டமான யாகசாலையில் பெரிய அளவில் இந்த சனிப்பெயர்ச்சி யாக பெருவிழா நடைபெற இருக்கிறது. அன்றைய தினம் சூரிய கிரகண தோஷ நிவர்த்திக்கும் பூஜை நடைபெறும். அன்னைக்கு 6 கிரக சேர்க்கை நடைபெற இருப்பதால் அந்த 6 கிரக சேர்க்கைக்கு பரிகாரமாக மகா ருத்ரவேள்வி நடைபெற இருக்கிறது. இந்த மூன்றும் ஒரே நாளில் நடைபெறுவது உலகில் இந்த ஒரே ஆலயத்தில்.
நாம எல்லோருமே திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மார்ச் 29ஆம் தேதி 2025 சனிக்கிழமையில அமாவாசை திதியில் சூரிய கிரகண நாளில் 6 கிரக சேர்க்கை நடைபெறும் நாளில் நடைபெற இருக்கக்கூடிய இந்த யாக பெருவிழாவில் பெரும் திரளாக கலந்து கொள்ள வேண்டும். கலந்து கொண்டு நம்ம எல்லோரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை செய்யும் பொழுது இந்த சனி பெயர்ச்சி எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தாமல் இருக்கும். இந்த சனி பெயர்ச்சியில் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள்னு பாத்தீங்கன்னா மேச ராசி, கடக ராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, துலாம் ராசி, தனுசு ராசி, மகர ராசி, கும்ப ராசி, மீன ராசி. இந்த 8 ராசிக்காரர்களும் இந்த காலகட்டத்தில் பரிகாரம் அவசியம் செய்து கொள்ள வேண்டிய ராசிகள். மற்ற ராசிக்காரர்களும் சனி பெயர்ச்சி பரிகாரத்தில் உங்கள் பெயர் ராசி நட்சத்திரத்திற்கு சங்கல்பம் செய்து கொள்வது மிக விசேஷ பலனை தரும். நம்ம எல்லோருமே மார்ச் 29ஆம் தேதி 2025 சனிக்கிழமை அன்னைக்கு உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில் சேலம் மாவட்டம் தலைவாசலில் சந்திப்போம். கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபடுவோம். மிக பெரிய அளவிலான தோஷம் எதுவும் இல்லாமல் இந்த உலகத்தில் எல்லா விதமான சகல ஐஸ்வர்யங்களும் எல்லோருக்குமே குறைவில்லாமல் கிடைக்கட்டும். நமக்கும் நம் குடும்பத்தினருக்கும் சகல ஐஸ்வர்யங்கள் கிடைக்கட்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்வோம். இதே சிறந்த இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.